படம் நல்லா இருந்ததுன்னா ஓட போதுங்க, இல்லைன்னா ஊத்திக்க போதுங்க. இது உலகம் முழுக்க இதுதாங்க ஃபேக்ட். நீங்க இதை போயிட்டு ரிவ்யூக்கும் அதுக்கும் சம்பந்தப்படுத்துனீங்கன்னா கருத்து சுதந்திரம் பத்தி பேசுறவங்களே வந்து கருத்து சுதந்திரத்தோட குரல் வலையை நெய்யணும் அப்படின்னா, அதாவது அந்த சூர்யாவுடைய அது என்ன படம், ரெட்ரோ கங்குவா, சரி, அந்த படத்தை வந்து இது ஜோதிகா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு தெரியாது. இன்னும் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அது மாதிரி இந்த ரைட் விங் ஆக்டிவிஸ்ட் இவங்கெல்லாம் வந்து நெகட்டிவ் Review கொடுத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்போ ரைட் விங் ஆக்டிவிஸ்டோட வாய்ஸுக்கு தமிழகத்தில் அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கின்றதா, இல்லை தமிழகம் முழுக்கவே ரைட் விங்கா மாறிடுச்சா? உதைக்குது இல்லை. இங்கே திமுக தானே செல்வாக்கோட இருக்கின்றது, வருகின்ற தேர்தலையும் திமுக தானே வந்து ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. திமுக என்ன ரைட் விங்கா? உங்க படம் நல்லா இல்லை அப்படின்றதுக்காக நீங்க அடுத்தவன் தலைமையில நீங்க பழிய போடுறீங்க. படத்தை படமா எடுங்க. நான் அதுல ஒரு சித்தாந்தத்தை சொல்றேன், அதுல ஒரு குறியீடு வைக்கிறேன், இப்படி எல்லாம் போட்டு ஏன் திணிக்கிறீங்க? படம் பார்க்க வரவங்க ஏதோ வீட்டுல கஷ்டம் அந்த கஷ்டம் வந்தோமா ஒரு 1.5 மணி நேரம் அப்படியே ஜாலியா இருந்துட்டு போனோமா அப்படின்னு ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வரவங்களை போயிட்டு நீ இந்த சித்தாந்தத்தை பாரு, நான் ஒரு இன்னைக்கு படம் எடுக்கிற பாதி பேர் இப்படிதான் சொல்றாங்க. சார் நல்ல மெசேஜ் சொல்லியிருக்கேன் சார். மெசேஜ் சொல்லணும்னா என் வாட்ஸ்அப் நம்பரை வாங்கி அதுலயே மெசேஜ் அனுப்பிச்சிட்டு போயேன், நான் பார்த்துட்டு போறேன். இந்த மெசேஜ் நீ சொல்ற மெசேஜை பார்க்கறதுக்கு நான் வந்து 200-300 செலவு பண்ணிட்டு வரணுமா? எனக்கு என்ன தலையெழுத்தா? ஏன் இப்படி போட்டு என்ன பொறான்றீங்கன்னு நான் கேட்கிறேன். படத்தை படமா பார்க்கணும். அந்த படம் நல்லா இருக்கா, வசனம் நல்லா இருக்கா, கதை நல்லா இருக்கா, பாட்டு நல்லா இருக்கா, மியூசிக் நல்லா இருக்கா, போட்டோகிராஃபி நல்லா இருக்கா, இதுதானே ஒரு படத்துல. அவர் ரொம்ப நல்லவர், அதனால எனக்கு நேகம் வந்தது. அவர் நல்லவரா கெட்டவரான்னு நான் என்ன நாயகன் மாதிரி நான் கேள்வி கேட்டுனுக்கிறேன். படம் நல்லா இருக்குதா இல்லையா? இப்படித்தான் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் படம் ஊத்திக்கிச்சு அப்படின்னா இப்போ நீங்க மன்னிப்பு கேட்டதுனால அப்பா மணிரத்னம் ரொம்ப நல்ல ஒரு அடுத்த படத்தை நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு யாராவது முடிவு பண்ண போறாங்களா?
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான பல்வேறு தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் டெய்லி பஞ்ச் அருண் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா.
இப்போ சினிமா தயாரிப்பாளர்கள் சங்கத்திலிருந்து நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, படங்கள், சினிமா படங்கள் ரிலீஸ் ஆகி 3 தினங்கள் தொடர்ச்சியாக 3 நாட்கள் யாருமே Review பண்ணக்கூடாது அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைத்து நீதிமன்றம் சென்றிருந்தாங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ சினிமாவில் அவங்க என்ன ஒன்றா சொல்லுவாங்க, காமிப்பாங்க, நாம் அதெல்லாம் கேட்கக்கூடாது, கேட்டால் சினிமாவை சினிமாவா பாரு அப்படின்வாங்க, கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டு குறிப்பாக ஒரு சில சமூகத்தினரை ஒரு சமூகத்தினரை கிண்டல் பண்ணுறது அப்படின்றது இருக்கும். அதுக்கப்புறம் கடவுளை காமெடி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இருக்கும். கேட்டால் கருத்து சுதந்திரம் அப்படின்வாங்க. நான் அவங்க மட்டும்தான் ஒட்டுமா குத்தகை எடுத்துக்கிறாங்களா கருத்து சுதந்திரத்தை? எங்களுக்கெல்லாம் கிடையாதா?
நாங்கள் எதை ஒன்றா சொல்லுவோம்.
இல்ல, அதாவது முதல் 3 நாட்கள் நம்ம விமர்சனங்களை முன்வைக்கும் போது வசூல் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிற கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க.
ஓ, அப்போ ஒரு படத்தோட வசூல் அட்லீஸ்ட் 50% ஆஃப் it 3 நாளில் தான் வருது. சரி, இப்போ 3 நாளைக்கு அப்புறம் நிஜமாவே ஒரு படம் குப்பையாகவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நிறைய படம் அப்படி தான் வருது, அது வேறு விஷயம். 3 நாளைக்கு அப்புறம் வந்து எல்லா ரிவ்யூவர்ஸ் கரெக்டாக 4வது நாள் காலையில் 6 மணிக்கு போட்டுடுறாங்க அந்த படம் குப்பை அப்படின்னு. இந்த மாதிரி இது கோர்ட்டு ஒத்துக்கிச்சின்னு கூட வச்சுக்கோங்களேன். கோர்ட்டு வந்து இதை தடை செஞ்சுட்டாங்க, அதெல்லாம் முடியாது, இது கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு for the sake of argument மொதல் 3 நாளைக்கு விமர்சனம் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து ரிவ்யூவர்ஸே ரைட் நாங்களே முன் வந்து 3 நாளைக்கு பண்ண மாட்டோம்ப்பா, 4வது நாள் தான் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ன நடக்கும் தெரியுமா? மொதல் 3 நாள் தேட்டருக்கு யாரும் போக மாட்டாங்க. அந்த தீவிர ரசிகர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க மட்டும்தான் போவாங்க. மற்றபடி எல்லாரும் வெயிட் பண்ணுப்பா, என்ன அவசரம், 4வது நாள். ஏன்னா FDFS போறவங்க எல்லாமே ரசிகர்கள் தான். அந்த சாதாரணமாக சினிமா பார்க்கணும் அப்படின்னு சினிமா ரசிகர்கள் கிடையாது, நடிகர்கள் ஆர் டைரக்டர் அவங்களுடைய ரசிகர்கள் தான் அந்த FDFS இப்படின்லாம் போறதுங்க. இப்போ என்ன ஆகும், மொதல் 3 நாள்ல ஒண்ணுமே வசூல் வராது. 4வது நாள் Review பார்த்த உடனே ஒண்ணுமே வராது. ஏதோ வரதையும் கருத்துக்கிற மாதிரி இல்லையா அது. இப்போ நான் கேட்குறேன், தமிழகத்தில் மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கா? மற்ற மாநிலங்களில் யாராவது இந்த மாதிரி Review பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்களா? ஏன் அங்கெல்லாம் யாருமே Review பண்ணுறது இல்லையா? சரி, இதே தமிழகத்திலே எடுத்துக்கங்க, ஹாலிவுட் படம் ரிலீஸ் ஆகுதா? இந்த விமர்சனத்தினால் அது என்னைக்காவது அது கெட்டு போதா? ரெண்டாவது, ஹாலிவுட் படத்தெல்லாம் யாரும் விமர்சனத்தை பார்க்கறது கிடையாது. தமிழ் படத்துக்கு மட்டும்தான் விமர்சனத்தை பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஹாலிவுட் படம்னா நம்பி போகலாம். டாம் குரூஸோட மிஷன் இம்பாசிபிளா கஷ்டப்பட்டு அவர் பண்ணுவார், நம்பி போவாங்க. அவதாரா ரைட்டா. இப்போ அவதாரே பார்த்தீங்கன்னா மொத படம் வந்து ஓடு ஓடுன்னு ஓடிச்சுங்க. அதுக்கப்புறம் வாட்டர் வேர்ல்டு. இத்தனைக்கும் யாரும் பெருசாலாம் விமர்சனம் இல்லை, விமர்சனம் பார்த்துட்டு போல, ஆனாலும் ஊற்றிக்கிச்சு, உலக அளவில் ஊற்றிக்கிச்சு. எப்படி ஹாலிவுட்லேயும் வந்து இந்த மாதிரி தான் வந்து பெய்டு அன்பெய்டு Review வச்சு ஊற்றிக்கிச்சு அப்படின்றீங்களா? படம் நல்லா இருந்ததுன்னா ஓட போதுங்க, இல்லைன்னா ஊற்றிக்க போதுங்க. இது உலகம் முழுக்க இதுதாங்க ஃபேக்ட்டு. நீங்கள் இதை போயிட்டு ரிவ்யூக்கும் அதுக்கும் சம்மந்தப்படுத்துனீங்கன்னா கருத்து சுதந்திரம் பற்றி பேசுகிறவங்களே வந்து கருத்து சுதந்திரத்தோட குரல் வலையை நேரிக்கணும் அப்படின்னா என்ன சிவா, இதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா? ஏதோ ஒரு 10 பேர் 20 பேர் 6 50 பேர் வச்சுக்காங்க. இவங்க யூடியூப்ல சொல்றதை வச்சு தான் நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்க லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சினிமா ரசிகர்கள் வந்து படம் பார்க்கறதா இல்லையான்னு முடிவு பண்றாங்க.
இல்ல, அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல சூர்யாவுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது ஜோதிகா அவர்கள் கூட முன் வச்சாங்க, ஒரு டீம் இதுக்காக செயல்பட்டாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ்கள் Review போன்றவர்களை போட்டதன் மூலமாக தான் அந்த படம் வந்து ஃபிளாப் ஆனது அப்படிங்கிற கருத்துக்களை கூட முன் வச்சாங்க.
சிவா, இத மாதிரியான ஒரு முட்டாள்தனமான ஆர்கியூமெண்ட்டை என்னால் பார்க்க முடியாது. அதாவது அந்த சூர்யாவுடைய அது என்ன படம், ரெட்ரோ இல்லை அதுக்கு முன்னாடி என்னமா அது கங்குவா, சரி, அந்த படத்தை வந்து இது ஜோதிகா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு தெரியாது. இன்னும் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அது மாதிரி இந்த ரைட் விங் ஆக்டிவிஸ்ட் இவங்கெல்லாம் வந்து நெகட்டிவ் Review கொடுத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு. அப்போ ரைட் விங் ஆக்டிவிஸ்டோட வாய்ஸுக்கு தமிழகத்தில் அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கின்றதா? இல்லை தமிழகம் முழுக்கவே ரைட் விங்காக மாறிடுச்சா? உதைக்குது இல்லை. இங்கே திமுக தானே செல்வாக்கோட இருக்கின்றது. வருகின்ற தேர்தலையும் திமுக தானே வந்து ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. திமுக என்ன ரைட் விங்கா? இல்லை இல்லை. அப்போ ஒட்டு மொத்தமாக இங்கே மெஜாரிட்டி அப்படின்னு பார்த்தா left wing or நான் ரைட் விங்கு, அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அப்போ ரைட் விங்கில் இருக்கவன் சொல்றதை யாருமே கேள்வி கேட்கக்கூடாது. ஐயா அவன் ரைட் விங்கப்பா, அவன் அப்படிதான்ப்பா பேசுவான். உண்மை இப்படியே சொல்லவா, அவன் சங்கி, அவன் அப்படிதான் சொல்லுவான். இதுக்காகவே நாம் அந்த படத்தை போய் பார்க்கணும். அப்படித்தானே போயிருக்கணும். ஏன் நடக்கல? உங்க படம் நல்லா இல்லை அப்படின்றதுக்காக நீங்க ஏன் அடுத்தவன் தலைமையில நீங்க பழிய போடுறீங்க? படத்தை படமா எடுங்க. நான் அதுல ஒரு சித்தாந்தத்தை சொல்றேன், அதுல ஒரு குறியீடு வைக்கிறேன், இப்படிலாம் போட்டு ஏன் திணிக்கிறீங்க? சினிமா பார்க்கணும்னா எதுக்கு? ஒரு முன்னாடிலாம் வந்து ஏதோ ஒரு 20 ரூபா 50 ரூபா 100 ரூபா அப்படின்றது போக இன்னைக்கு ஃபேமிலி ஆடியன்ஸுன்றது ரொம்பவே குறைஞ்சி போச்சுங்க. யாருமே போகிறது கிடையாது, அந்த மாதிரி படம் எடுக்கிறதும் கிடையாது. அப்படி போனால் 1000 2000 செலவாகுதுன்றாங்க. அப்போது படம் பார்க்க வரவங்க ஏதோ வீட்டில் கஷ்டம் அந்த கஷ்டம் வந்தோமா ஒரு 1.5 மணி நேரம் அப்படியே ஜாலியாக இருந்துட்டு போனோமா அப்படின்னு ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வரவங்களை போயிட்டு நீ இந்த சித்தாந்தத்தை பாரு, நான் ஒரு இன்னைக்கு படம் எடுக்கிற பாதி பேர் இப்படி தான் சொல்கிறாங்க. சார் நல்ல மெசேஜ் சொல்லியிருக்கேன் சார். மெசேஜ் சொல்லணும்னா என் வாட்ஸ்அப் நம்பரை வாங்கி அதுலேயே மெசேஜ் அனுப்பிச்சிட்டு போயேன், நான் பார்த்துட்டு போகிறேன். இந்த மெசேஜை நீ சொல்கிற மெசேஜை பார்க்கறதுக்கு நான் வந்து 200 300 செலவு பண்ணிட்டு வரணுமா? எனக்கு என்ன தலையெழுத்தா? ஏன் இப்படி போட்டு என்ன பொறான்றீங்கன்னு நான் கேட்குறேன். படத்துல ஒரு மெசேஜ் இருந்தது அப்படின்னு சொன்னா ஓகே, ஆனா மெசேஜ் சொல்றதுக்காக படம் அப்படின்னா அந்த காலத்துல இந்த சிவப்பு முக்கோணம் பாத்துக்கிறீங்க இல்லையா, குடும்ப கட்டுப்பாடு, இதுக்குன்னு டிராமா போடுவாங்க ஊர் ஊரா. நாங்க மெசேஜ் சொல்லிக்கிறோம் சார், அந்த மாதிரியா இது? படத்தை படமா எடுங்க. எங்களை சொல்றீங்களா படத்தை படமா பாருங்க அப்படின்றீங்க. அதே மாதிரி Review பண்றவங்களை பார்த்து நாங்க உங்க சித்தாந்தத்தெல்லாம் இதுல கொண்டு வராதீங்க, அந்த சினிமாட்டிக் எஃபெக்ட் அதை பாருங்க அப்படின்னு. அப்ப நீங்க மட்டும் ஏன் சித்தாந்தத்தை சினிமால கொண்டாந்து சொல்லுகிறீங்க? நீங்க எல்லாத்தையும் பண்ணுவீங்க, நாங்க எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது. காசு கொடுத்து படம் பார்க்குறேன் நாங்கள்லாம் முட்டாளுங்க, நீங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கின்னு வரணும், அப்படியே மண்டையை காலியாக வச்சுக்கின்னு நீங்க சொல்றதெல்லாம் அப்படியே அந்த குப்பையெல்லாம் உள்ள போட்டுக்கின்னு என்ன நியாயம் சிவாது?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மணிரத்னம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தக் லைஃப் படம் ஃப்ளாப் ஆனது அப்படிங்கிறதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து கமல் சார்பாகவும் நானும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஏன்னா வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கூட ரசிகர்கள் எல்லாமே வந்தீங்க, ஆனால் அதை வந்து பூர்த்தி செய்ய முடியல அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க. அப்போ வந்து இது வந்து ஒரு ஹெல்த்தியான விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்போ அந்த டிக்கெட் காசெல்லாம் திருப்பி கொடுக்குறீங்களா? ஏமாந்து போயிட்டோம்னு தெரியுதுல்ல. இல்லை அட்லீஸ்ட் அந்த பட தயாரிப்பாளருக்கு அவருக்கு எப்படி நஷ்டம் வந்திருக்கும் இல்லையா, படம் சரியாக ஓடலை அப்படின்னா. அப்போ அந்த டைரக்டர் ஹீரோ அவங்கெல்லாம் சம்பளத்தை திருப்பி கொடுத்துருவாங்களா? நீங்கள் யார் யார் சினிமா டிக்கெட் வாங்கினாங்க இன்றைக்கி அது நிறைய சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா மோஸ்ட்லி இந்த ஆப்பில் புக் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ அவங்களாம் சொல்லுவாங்க பாருங்க நான் புக் பண்ணிக்கிறேன், இதுலேருந்து இவ்வளோ பே பண்ணிக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு ரீஃபண்ட் கொடுத்துடலாம். சரி அது கூட வேணாம். தயாரிப்பாளருக்கு நஷ்டம் வந்திருந்தது அப்படின்னு சொன்னால் அதில் நடித்த நடிகர்கள் அவங்கெல்லாம் வந்து பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்களா? அவங்களுக்கு நஷ்டம் ஆயிடுச்சு, இவர் இல்லை டைரக்டராவது ஏதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுப்பாரா? இந்த மன்னிப்புன்றதெல்லாம் என்ன, அடுத்த படம் எடுத்தாங்கன்னா பத்தியா அவர் நல்லவர்ப்பா மன்னிப்பு கேட்டார்ப்பா. இன்னைக்கு நிறைய அப்படிதாங்க இருக்குது. இதில் ஒருத்தர் சொன்னார், ஒரு படத்தை விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா அவர் ரொம்ப நல்ல மனுஷர், அவர் நல்ல மனுஷரா கெட்ட மனுஷரா எனக்கு என்ன வந்தது, படம் நல்ல படமா கெட்ட படமா இதானே நான் பார்க்க வரேன் Review வரா உங்ககிட்ட. அவர் நல்ல மனுஷர் அப்படின்னா அப்போ அவர் எடுக்கிறதெல்லாம் நல்ல படம்னு சொல்லுவீங்களா? ஒருவேளை அவர் சொந்த வாழ்க்கையில கெட்ட மனுஷனாவே இருக்கட்டுங்க, படத்துல அவர் என்ன மாதிரி நடிக்கிறார், இல்லை அவர் கெட்டவர் அதனால அந்த படத்தை நான் இப்படிதான் எழுதுவேன் அப்படின்னு சொன்னா, அப்போ இந்த ரைட் விங்கு லெஃப்ட் விங்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து நீங்களே பண்ற மாதிரி இருக்குல்ல. இது எப்படிங்க Review ன்னு எடுத்துக்க முடியும்? நம்ம படத்தை படமா பார்க்கணும். அந்த படம் நல்லா இருக்கா, வசனம் நல்லா இருக்கா, கதை நல்லா இருக்கா, பாட்டு நல்லா இருக்கா, மியூசிக் நல்லா இருக்கா, ஃபோட்டோகிராஃபி நல்லா இருக்கா, இதுதானே ஒரு படத்துல. அவர் ரொம்ப நல்லவர், அதனால எனக்கு நேகம் வந்தது. அவர் நல்லவரா கெட்டவரான்னு நான் என்ன நாயகன் மாதிரி நான் கேள்வி கேட்டுனுக்கிறேன். படம் நல்லா இருக்குதா இல்லையா? இப்படித்தான் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் படம் ஊற்றிக்கிச்சு அப்படின்னா இப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்டதுனால அப்பா மணிரத்னம் ரொம்ப நல்ல ஒரு அடுத்த படத்தை நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு யாராவது முடிவு பண்ண போகிறாங்களா? அப்படி தான் நினச்சிட்டு இருக்கார் போல. இது சரி அடுத்த படமாக ஜனங்க வருவாங்களான்னு. நல்ல படமாக எடுங்க, தானாக வருவாங்க ஜனங்க. அதை விட்டுவிட்டு இப்படியே ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சுத்தமாக இழுத்து மூட வேண்டியதான் நினைக்கிறேன். இப்போ மலையாளத்தில் படம் வருது, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோயிசம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ரொம்ப சாதாரணமாக இந்த ஐயப்பனும் கோஷின்னு ஒரு படம் வந்ததுங்க. My God, என்னமா பண்ணியிருக்காங்க தெரியுமா? அதாவது பிஜு மேனன் அவரும் ஒரு பெரிய ஹீரோ. இந்த பக்கம் வந்து இன்னொரு ஹீரோங்க, அவரும் வந்து பெரிய ஹீரோ. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு போலீஸில் வேலை செய்கிறவராக வருவார். பட் இவருக்கு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படின்னும் போது என்னதான் ஹீரோவாக இருந்தாலும் தடைஞ்சு போயிடுவார் அவர். அதை இங்கே நம்ம எதிர்பார்க்க முடியுமா? நோ நோ நோ, நான் ஹீரோ, நான் எப்படி அவரோட வந்து நான் இது பண்ணுவேன்? இப்படி தானே நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த இதெல்லாம் அங்கே கிடையாது. அந்த மாதிரி படம் எடுத்து ஓடலை அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் சொல்லுங்க. அதை விட்டுட்டு இங்கே ஹீரோக்காகவே பில்டப்பு, இப்படி பில்டப் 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 பண்ணியே தான் அந்த ஹைப்பு இப்படியே தான் அழிஞ்சுன்னு இருக்கிறாங்க. என்ன பண்ண முடியும்? அப்புறம் மற்ற படங்கள்லாம் ஓடுது. இப்போ ஓடிடியில் பார்த்தீங்கன்னா மலையாள படங்கள், கன்னட படங்கள் எவ்வளோ அருமையான படங்கள் வந்துட்டு இருக்கு தெரியுமா? ஐயோ பாவம், அந்த அந்த கோர்ட்டில் தடையை நீக்கினாங்க இல்லையா, இது மீன் இது மாதிரி நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? எனக்கு என்னவோ கர்நாடக மக்கள் மேலே தான் எனக்கு பரிதாபமாக இருந்தது, இந்த படத்தை போய் தக் லைஃப் அவங்க பார்க்க போகிறாங்களே அப்படின்னு. ஏன்னா அவங்க ஊரில் ரொம்ப அருமையான படங்கள் வருது. அதுலேயும் ஒரு ஹீரோ ஒருத்தர் இருக்காருங்க, நம்மெல்லாம் வந்து அவரை ஹீரோ அப்படின்னு நம்ம கணக்கிலே எடுத்துக்க மாட்டோம். என்ன அருமையாக பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? அவங்க இதெல்லாம் நாங்கள் பார்க்கறது கிடையாது. நடிப்பு இருக்கா, கதை இருக்குதா, இதுதான். அது ஏன் இங்கே இல்லை அப்படின்னு நான் கேட்குறேன். நாங்கள் தான் வந்து பெரிய திரையுலகம் அப்படின்னு சொல்லிட்டு கதையை பற்றி யாரும் கவலைப்படுறது கிடையாது. முதல்ல ஹீரோ, அவர் கால் ஷீட்டு, அதுக்கப்புறம் அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு கதையை பில்டப் பண்ணுறது. சரி விடுங்க, நல்லது நடக்கட்டும், அவ்வளோதான்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சிவா.